தான் ஆக்குவோம் அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் நாங்கள் இப்போ இருக்கிறோம். அப்போ வந்து சிலிண்டர் பிடிக்க 400 ரூபாய் இருந்தது. அதனால இப்போ வந்து அதிகமாக இருக்குது. அதனால இது குறைச்சி மறுபடியும் பழைய நிலைமைக்கு அதே 400 ரூபாய்க்கு இப்போ சிலிண்டர் கொடுக்கணும். அப்படி கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு சிலிண்டர் பிடிச்சி சாப்பாடு ஆக்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், பரவாயில்ல. இல்லைன்னா நாங்கள் விறகடுப்பில் ஆக்குற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி நிலைமையில தான் இப்போ நாங்கள் இருக்கிறோம்.
இந்நிலை மாற கேஸ் சிலிண்டர் விலையை குறைத்து மாதந்தோறும் குடும்ப செலவை குறைக்க வாக்களிப்பீர். உதயசூரியன்.
நீங்களே பார்த்தீங்களோ இல்லையோ எத்தனை முடைன்னு. காத்தாள் எந்திரிச்ச ஒரு பொம்பளை வீடு வாச கூட்டி சோறாக்கு வேலை, பையனை பள்ளிக்கூடம் தாட்டு வேலை, பண்ணாடி வேலைக்கு தாட்டு வேலை, போய் வேற குடிச்சிட்டு வந்து சோறாக்கு வேலை. ஏன்னா எதுக்காக இந்த கேஸ் அடுப்பு திட்டத்தை கலைஞர் கொண்டாந்தாங்க அப்படின்னா, அடுப்பு ஊதுற பெண்ணுக்கு குமிஞ்சு குமிஞ்சு ஊதுனா வலிக்கும் மட அடுப்பு, அதனால நான் கொடுத்த அடுப்புன்னு அடுக்கு மொழியில் சொன்னார் அப்போ. அதனால் பல எதிர்கட்சிகளுக்கு ரொம்ப கடுப்பு அப்போ. ஆனால் காலையில் எந்திரிச்சு அடுப்பில் ஓவ அடுப்பில் தண்ணி வச்சு போட்டு, விறகு அடுப்பில் சோத்தை வச்சு போட்டு, பையனை பார்த்து பையனை வச்சு விட்டு பணம்பாடி பார்த்து பால் கறந்து எத்தனை வேலையை ஒரு பொம்பளை வாப்பா. அதனால தான் கேஸ் அடுப்பு சிலிண்டர் கொடுத்தாங்க. முதல் வந்த புதுசுல எல்லாம் இப்போ 10,000 அதிகமாக இருக்குதுன்னு வாங்க முடியாதுன்னு தான் தானே தலைவர் கலைஞர் ஆட்சியில் கேஸ் அடுப்பு முன்னம் பண்ணி 4000 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அப்போ சிலிண்டர் வேலை பார்த்தா 275 ரூபா முதல்ல. அது ஒன்றும் பெரிய காசு இல்லைங்க. வாரமானா ஒரு 5000 ரூபா சம்பாதிக்கிற புருஷன் மாசமானா சம்பாதிக்கிறான்னா மாதம் கூடி ஒரு 275 ரூபா சமையலுக்கு அடுப்பெரிக்கிறதுக்கு செலவு பண்ணுறது ஒரு பெரிய காசு எங்களுக்கு தெரியல அப்போ. ஆனால் இன்னைக்கு ஒரு சிலிண்டரோட விலை 800 ரூபாய்ங்கிற 1000ங்கிற. ஒரு கிராமத்தில் குக்கிராமத்தில் இருக்கிறவ, ஒரு வரப்பட்டி காட்டில் இருக்கிறவ, ஒரு கிளீனர் வேலைக்கு போகிறவனோ, ஒரு கோழிப்பண்ணையில் மொட்டு பொறுக்கு போகிறவனோ, ஒரு ஒரு மாடு மேய்க்கிறவனோ, ஒரு வெள்ளாடி குட்டி வச்சு பண்ணையம் பண்ணுறவனோ, ஒரு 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 டீ கடையில் ஒரு டீ போட வேலைக்கு போகிறவனோ மாசமான சம்பளம் எத்தனையும் கொடுப்பாங்க? ஒரு 6000 8000 கொடுப்பாங்க. அந்த சம்பளத்தில் இது எப்படி இந்த கேஷ் எடுக்கிறது? ஒரு 1000 ரூபாய் சேர்த்து வைக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம் இல்லை எங்களுக்கு. அது ஒரு 200 300னா அக்கம் பக்கத்தில் விஸ்குன்னு மூஞ்சி போச்சு அக்கா ஒரு 500 கொடுக்க, ஒரு 50 கொடுக்க, ஒரு 100 கொடுக்கான்னு கடன் வாங்கினாலும் கேஷ் எடுத்துக்கலாம். இன்னைக்கு இந்த 1000 ரூபாய் காசு எடுக்கிறது ரொம்ப கஷ்டமும் பட்டிக்காட்டில். டவுனுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு அது பெருசாக தெரியறது இல்லைங்க. எங்களாட்ட பட்டிக்காட்டில் இருக்கிறவங்க ஒரு பஸ் வசதி இல்லாதவையோ, ஒரு போனு சரியாக ரீச் ஆகாத டவர் கிடைக்காத இடத்துல கேஸ்காரனு புக்கு பண்ண அவங்க கொண்டாந்து போடுறதுல எத்தனை சிரமம். கொண்டாந்து போட்டோன்னா பணம் கேட்குறேன். அப்போ இந்த 1000 ரூபாய் நாங்கள் எங்கே போய் இறக்குறது? கேட்டால் என்னங்கிறாங்க, ஏன் நாங்கள் தான் மானியம் கொடுக்குறோம் இல்லையோ. மானியம் கொடுக்குறீங்க, எத்தனை பேர்த்துக்கு அந்த மானியம் வருது? அந்த மானிய பணம் கையில் கொடுத்தா கூட பரவாயில்ல. சார் 1000 ரூபாய்க்கு கொடுக்குறோம்னா இவ்வளவு மானியம், மீதி நாங்கள் வாங்கிக்கிற கேஷ் கம்பெனிக்காரர் மிச்ச பணத்தை இந்தாங்கன்னு கொடுத்துருந்தா கூட எங்களுக்கு ஒரு மனசாக இருக்குது. அதை பேங்க்கில் அக்கௌண்ட் பண்ணுறங்கிறீங்க. சரி அக்கௌண்ட் பண்ணால் ஏடிஎம்ல எடுக்கணுங்கிறேன். பேங்க் போனால் எழுது படிக்க தெரிஞ்சு ஏடிஎம்ல போனால் நம்பர் போடுறாங்க, எடுத்துக்கிட்டு வராங்க.
எழுதி படிக்க தெரியாதவையோ அங்கே போய் அந்த ஏடிஎம் கார்டு படித்தவனை பிடிச்சி அந்த நம்பரை பிடிச்சி எடுத்து பார்த்தா உங்கள் அக்கௌண்ட்டில் ஒன்றும் பணம் ஏடா அப்படிங்கிறாங்க. உள்ளுக்குள்ளே போய் கேட்டால் நாங்கள் என்னமா பண்ணுறது, இடம் இருந்தால் தானே எடுத்து கொடுப்போம்ங்கிறாங்க. அதுக்கு ஏடிஎம் ஃபீஸு மாதமான 15 ரூபா, மெசேஜ் அனுப்புகிறோம்னு சொல்லி அதுக்கு மாதமான 15 ரூபா, வெட்டியாக கொடுக்குற 350 ரூபாயிலே 50 ரூபா பேங்க்குக்கே போயிடுது. காத்தால 10 மணிக்கு போனால் டோக்கன் போட்டு குச்சிருந்தா மத்தியானம் 1 மணி ஆகுது. நான் வீடு வாசல் கூட்டுவேனா, வீட்டு வேலையை பார்ப்பேனா, இல்லை குழந்தைகள் பள்ளிக்கூடம் தாட்டி வாங்கி வீடு வந்து சேருவான்னு பார்ப்பேனான்னு அந்த அக்கா அத்தனை புலம்பு புலம்பி 6 முட கண்ணீர் விடுறான். அப்போது ஒரு 5 எம்எல்ஏ இருந்த தொகுதி, ஒரு 2 மந்திரி இருந்த தொகுதி, ஒரு சபாநாயகர் இருந்த தொகுதி, ஒரு பாராளுமன்ற எம்பி இருந்த தொகுதி, ஒரு அடிப்படையிலே ஜனங்களுக்கு கஷ்டத்தை கூட நினைச்சு பார்க்காதது இந்த ஆட்சி நம்மளுக்கு வேணுமா? யோசனை பண்ணி பாருங்க. யோசனை வாடு யோசனை வாடு, வண்டி மாடு சப்புச்சாடுன்னு ஆத்திரத்தில் அடிச்சானா அடுத்த வீட்டுக்காரன், அதை பார்த்து அடிச்சானா என் வீட்டுக்காரன்னு. இன்னைக்கு பெருமைக்கு போனால் எருமை கூட பிள்ளா போறதில்லை. அப்போ இந்த கேஸ் விலை பழையபடி குறையும். இன்னைக்கு காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் கேஸ் விலை பழையபடி 400 ரூபாய்க்கு கொண்டு வந்து கொடுக்குறோம்னு சொல்லிக்கிறாங்க. அது நடக்கும் போகுது. அதனால எல்லாரும் மறக்காத ஓட்டு போடணும். வருகிற ஏப்ரல் 18 அன்னைக்கு நம்ம வெளியில் வைக்கிற மைய நம்ம தலையெழுத்து மாத்திரம் மையா இருக்கும். என்னமோ எல்லாரும் மாடுறாங்கன்னு தில்லாலும் மாடப்படாது. எல்லாம் நேரமாக காலமும் போய் உதயசூரியன் சின்னத்துக்கு ஓட்டு போட்டு வருகிற பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணி டிஎம்கே கூட்டணி வெற்றி பெற்று வந்தாங்கன்னா மட்டும்தான் நம்மளுக்கு இந்த கேஸ் விலையை குறைக்க முடியும். அல்லாத வரைக்கும் குறைக்க முடியாது. இன்னைக்கு 1000 ரூபாய்க்கு விற்கிற கேஸு நாளைக்கு 1500 கூட ஆகலாம். ஏன் யார் கேட்பாங்க? இங்க ஆட்சியா நடக்குது, சர்வாதிகாரம் நடக்குது, ஆட்சி மக்களாட்சி நடக்குதுன்னு பேருக்குத்த. ஆனா தாம்பத்த மக்களை தான் பாக்குறாங்களா தவிர ஓட்டு போட்ட சனங்களை ஒருத்தர் உண்மையை நடத்து ஊதி படைப்பார் இல்லை, தவிடு நடுத்து தட்டி படைப்பார் இல்லை. சிந்திச்சு பார்த்து சனங்கள்ல முக்கியமா பொம்பளை பூரா யோசனை பண்ணுங்க. இன்னைக்கு மாசம் 400 ரூபா மிச்சமாகுது அப்படின்னா 10 மாதத்துக்கு 4000, 12 மாதத்துக்கு 4800 ரூபா காப்பவுன்னு எடுத்து வைக்கலாம் நம்ம பிள்ளைக்கு. எம்ம காசை எவனோ ஏனாயாதீங்கிறா, அதுக்கு என்ன முட்டுப்பாரமா தாங்கிறாங்க. யோசனை பண்ணி மறக்காம பெத்த தாய் மேல சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காரு நம்ம வேட்பாளர். பட்டம் வாய்க்குமா பாக்கியசாலிக்கு, பொண்டு வாய்க்குமா புண்ணியசாலிக்கும்பா. இத்தனை மந்திரி இருந்து, இத்தனை எம்எல்ஏக்கு இருந்து, ஒரு சபாநாயகர் இருந்து, ஒரு பாராளுமன்ற எம்பி இருந்து செய்ய முடியாத வேலையை நம்ம ஏகேபி சின்ராஜ் அவர்கள் செஞ்சு கொடுத்துருவார். ஏன் தெரியுமா? யோக்கியமானவன், ஒருத்தர் சொத்துக்கு ஆசைப்படாதவன், பெத்த அம்மா மேல 10 பைசா நான் லஞ்சமாங்க மாட்டோம்னு சொல்லியிருக்கிறானே. இப்ப ஏற்பட்ட ஆள் விட்டு போட்டு நம்ம எவனை தொலைவிட்டு போறது? இன்னைக்கு இருக்கிற சொல்லுவாங்களா, என் பொண்டாட்டி உள்ள மேலானியா, நான் பெத்த தாய் மேலானியா, லஞ்சம் வாங்க மாட்டோம்னு சொல்ல மாட்டாங்க. நரம்பு இல்லாதனா கெக்கடையும் பேசுமக்கா. யோசனை பண்ணி எல்லாரும் காத்தால கறந்த வாழை பொழுதாட டப்புன்னு கை நழுவிட்டுது, பொழுதாட கறந்துக்கல.
ஆனால் ஏமாந்து ஓட்டை போட்டோம்னா 5 வருஷத்துக்கு நம்ம தலையில் ஓட்டக்கம் தீட்டு போயிடுவாங்க. அதனால எல்லாரும் சரி ஆணு பொண்ணு அத்தனை பேரும் ஓட்டு போட போங்க. ஏப்ரல் 18 அன்னைக்கு நேரமும் காலமும் போய் உதயசூரியன் சின்னத்துக்கு ஓட்டு போட்டு போட்டு திரும்பி பார்க்காத வந்துருங்கோ. நம்மளை பிடிச்ச கரகு இதோட தொலைட்டு மக்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன். நமது வேட்பாளர் AKP Chinraj அவர்கள்.
விறகடுப்புல தான் ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருந்தோம். எங்களை மாதிரி பொண்ணுங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படிங்கறனால கலைஞர் ஐயா வந்து முன்ன ஆட்சியில வந்து அடுப்பும் சிலிண்டரும் கொடுத்தாங்க. அதனால நாங்கள் என்ன எங்களுக்கு எவ்வளவோ பெனிஃபிட்டாக இருந்தது. சாப்பாடு நேரமாக செஞ்சு அனுப்ப முடிஞ்சுது. ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு, வீட்டுக்காருக்கு எல்லாத்துக்கும் நேரமாக சாப்பாடு செஞ்சு அவங்கள அனுப்பி வைக்க முடிஞ்சுது. ஆனால் அப்போ வந்து 400 ரூபா தான் இருந்தது ஒரு சிலிண்டர் பிடிக்க. ஆனால் இப்போ ஆட்சி மாறி அதிகமாகுது. 800 ரூபா, 900 ரூபா, 1000 ரூபா மேலே இந்த அளவுக்கு அமௌண்ட் ஏறனால எங்களால் வந்து மறுபடியும் பழைய நிலைமைக்கே வந்து விறகடுப்புல தான் ஆக்குவோம் அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் நாங்கள் இப்போ இருக்கிறோம். அப்போ வந்து சிலிண்டர் பிடிக்க 400 ரூபாய் இருந்தது. அதனால இப்போ வந்து அதிகமாக இருக்குது. அதனால இது குறைச்சி மறுபடியும் பழைய நிலைமைக்கு அதே 400 ரூபாய்க்கு இப்போ சிலிண்டர் கொடுக்கணும். அப்படி கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு சிலிண்டர் பிடிச்சி சாப்பாடு ஆக்குறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், பரவாயில்ல. இல்லைன்னா நாங்கள் விறகடுப்புல ஆக்குற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி நிலைமையில தான் இப்போ நாங்கள் இருக்கிறோம்.
இந்நிலை மாற கேஸ் சிலிண்டர் விலையை குறைத்து மாதந்தோறும் குடும்ப செலவை குறைக்க வாக்களிப்பீர் உதயசூரியன்.